திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
சேவலென பாடும் பணியே பணியாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதர
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது arunagrinathar அருளி செய்த திருப்புகழ் இருநூற்றி எண்பத்தி நாலு எற்றா வற்றா பொதுப்பாடல்கள் எல்லாம் எற்றா வற்றா அப்படின்னு பாடியிருக்காரு.
அருளிச் செய்த திருப்புகழ் பொதுப்பாடல்.
என்னன்னு பார்க்கலாம். நீங்கள் தயவு செய்து வீடியோஸ் பார்க்குற அனைவரும் காலையில் நம்ம திருப்புகழ் போட்டுன்னு இருந்த அந்த நேரத்தை ஷார்ட்ஸ் போடுறேன். நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க என்னுடைய வீடியோ தொட்டாலே அதில் போயிட்டு நீங்கள் ஷார்ட்ஸு வீடியோ அப்படின்னு தனித்தனியாக பிரித்து பார்க்கலாம். ஷார்ட்ஸை போய் பாருங்கள். சத்ரு சங்காரவேல் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதில் இப்போ நம்ம கந்தர் அனுபூதி போட்டு முடிச்சுட்டு சத்ரு சங்காரவேல் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா மூணு நிமிஷம் கொடுத்துருக்காங்க, அதுக்கு முன்னே போட முடியாது. ஒரு நிமிஷத்தில் சத்ரு சங்காரவேல்லாம் பாட முடியாது. பெரிய வீடியோஸில் பாடி வச்சுருக்கேன், அது பார்க்குறீங்களோ இல்லையோ. இப்போ சத்ரு சங்காரவேல் நம்மளுடைய சங்கடங்களை எல்லாம் தீர்க்கக்கூடியது, தேவராய சுவாமிகள் அருளியது. அந்த துஷ்ட தீய சக்திகளை எல்லாம் விரட்டக்கூடியது சத்ரு சங்காரவேல். போய் பாருங்கள். தேவராய சுவாமிகளுடைய அப்பாவும் தேவராய சுவாமிகளும் தான் இந்த திருப்புகழ் arunagrinathar எழுதி வச்ச திருப்புகழை தேடி எடுத்து நம்மளுக்கு கொடுத்தவங்க. அவருடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் நம்மளுக்கு கிடைக்கும். கந்த சஷ்டி கவசத்தை தேவராய சுவாமி தான் பாடியிருக்காரு. சத்ரு சங்கார வேலையும் அவர் தான் பாடியிருக்காரு. அனைவரும் ஷார்ட்ஸை போய் பாருங்கள். தினந்தோறும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது எல்லாம் தெரிஞ்சவங்க, தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவு எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை சொல்ல வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி தெரியாதவங்களும் இதை தெரிஞ்சுக்கணும். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். வாங்க இப்போ நம்ம திருப்புகழை பாடிட்டு இதுக்கான சொல் விளக்கத்தையும் பார்ப்போம். தத்தா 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 தத்தத்தனதானா. சந்தம் பார்த்தீங்களா? தத்தா தத்தான்னுது. என்ன தத்தான்னு பார்க்கலாம் வாங்க.
எற்றா வற்றா மட்டா கத்தி இற்காய் செக்கற்பிறைவாளே இற்றார் கைப்பா சத்தே கட்டா டிக்கோபித்து கொடுப்போமுன் உற்றார் பெற்றார் சுற்றா நிற்பா ரொட்டோம் விட்டு கழியீரென் ருற்றோதுற்றே பற்றா நிற்பா ரக்காலத்து குறவார்தான் பற்றார் மற்றாடைக்கே குத்தா பற்றா நப்பீர் களைவோனே பச்சே நற்கானத்தே நிற்பான் பொற்பாதத்தீர் பணிவோனே முற்றாவற்றா மெய்ப்போதத்தே யுற்றார் சித்த துறைவோனே முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே முத்தா முத்தி பெருமாளே.
டியூபித்து உற்றார் பெற்றார் சுற்றார் தோமிட்டு பற்றார் மற்றாடைக்கே குத்தா பற்றார் கலைவோனே தேனற்கானத்தே நிற்பான் பொற்பாதத்தீர் பணிவோனே உற்றா பற்றா மெய்ப்பொருள் துறைவோனே தாமுத்தி அத்தா சுத்தா தாமுத்தி பெருமாளே முத்தாமுத்தி பெருமாளே.
இப்போ சொல் விளக்கத்தை பார்ப்போம். உதைத்து மோதுபவர்களும் தீயும் ஒளியும் மட்டாகும்படி காய்ந்த சிவந்த கண்களை உடையவர்களும் பிறை போல் வளைந்து வாள் போல கூரியதாக உள்ள பற்களை உடையவர்களுமான யமதூதர்கள் தங்களுடைய பாசக்கயிற்றால் கட்டி ஆட்டுவித்து அழைத்து கோபித்து என்னை கொண்டு போவதற்கு முன்பாக பா அந்த கொடூரமானவங்க வந்து இவ்வளோ கடுமையாக கண் எப்படி இருக்குது, மீசை எப்படி இருக்குதுன்னு பாருங்கள்.
பற்களை உடையவர்களுமான யமதூதர்கள் தங்களுடைய பாசக்கயிற்றால் அழைத்து என்னை கொண்டு போவதற்கு முன்பு
அந்த யமதூதர்களை கூரிய பற்கள் உடையவங்க என்னை வந்து பாசக்கயித்தை போட்டு கட்டி தூக்கின்னு இப்படியும் அப்படியும் ஆட்டி என்னை அழகழிச்சு இட்டுன்னு போகிறதுக்குள்ளே முருகானி வரணுன்றார். முன்பாக சுற்றத்தாரும் நண்பர்களும் பெற்றோர்களும் சூழ்ந்து நிற்பவர்களும் உம்மை விட்டு பிரிய மாட்டோம் போகாதீர் என்று சமீபத்தில் இருந்து கொண்டு கூறி கூறி அன்பு காட்டி நிற்பார்கள்.
மாட்டோம் மாட்டோம் போகாதீர் என்று இருப்பார்கள்.
உயிர் ஊசலாடின்னு இருக்கும்போது அன்பாக பேசுவாங்க. எப்போ நீ ஒன்றும் கவலைப்படாத, நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் நல்லா இருப்பீங்க அப்படின்னுட்டு அப்படி சமீபத்தில் இருந்து கொண்டு கூறி கூறி அன்பு காட்டி நிற்பார்கள்.
கொண்டு கூறி கூறி அன்பு காட்டி இருப்பார்கள்.
அந்த உயிர் போகும் சமயத்துக்கு இறைவனை தவிர வேறு யார்தான் துணையாக நிற்பார்கள்?
உங்கள் இறைவனை தவிர வேறு யார்தான் துணையாக இருப்பார்கள்?
யார் பக்கத்தில் இருந்து நான் பார்த்துக்கிறேன் நீ பார்த்துக்கிறனால யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த முருகப்பெருமான், அந்த இறைவன் தான் நம்மளை பார்த்துக்கணும் அப்படின்றத முருகப்பெருமான் தான் நம்மளை பார்த்துக்கிட்டு இருப்பார். எங்கே போகிறான் இவன், எங்கே வரான், யாரை போயிட்டுன்னு வர போகிறான் அப்படின்னுட்டு யம யம தர்மராஜாவை கண்காணிச்சிட்ருப்பார். அப்படி இல்லையா நம்ம அடியவர்களை பார்த்துக்கிட்டு இருப்பார். இவனை உடம்பு முடியலையா, இவன் எப்படி இருக்கிறான், ஏதா இருக்கிறான்னு நம்ம பக்கத்துல இருந்து கண்காணிச்சிட்டு இருப்பார்.
அதை சொல்கிறார்.
சொல்கிறது. இவர்களுடைய வலிமை மிகுந்த தாடையில் குத்தி பற்களை அன்பினால் எரிவோனே.
பகைவர்களுடைய வலிமை மிகுந்த தாடையில் குத்தி பற்களை அம்பினால் தகர்த்து எறிவோனே. அந்த அசுரர்களை சண்டை போட்டு ஒரு தாடையில் குத்தி குத்தி எல்லாத்தையும் எடுக்கிற அப்படி ஒரு வீரம் பொருந்திய நம்ம முருகப்பெருமான் பசுமையான திணை புணத்தின் கண் காவல் கொண்டு நிற்கும் வள்ளியின் அழகிய பாதங்களில் பணிந்து வணங்குபவனே.
பல்லுகளை பற்களை பெருமான் புனத்தின் கண் காவல் கொண்டு நிற்கும் என் அழகிய பாதங்களை
அந்த அம்மாவை அப்படி அப்படி வள்ளியின் பாதங்களில் பணிந்து வணங்குபவனே அம்மா அப்படின்னு சொல்லி அந்த வள்ளியை பணிஞ்சு வணங்குறாராம். முற்றி வற்றததான
மெய்ஞான நிலைகளை ஒற்றதான மெய்ஞான நிலை மனதில் வீற்றிருப்பவனே.
மெஞ்ஞான நிலையில் உள்ளவர்களின் மனத்தில் வீற்றிருப்பவனே, முத்து போல அருமை வாய்ந்தவனே, மூன்று வகையான அக்னி வேள்விக்கு தலைவனே, பரிசுத்தமானவனே, பற்று அற்றவனே, முக்தி அளிக்கும் பெருமாளே.
போல அருமைந்தனை மூன்றான அக்னி வேள்விக்கு தலைவனே, பரிசுத்தமானவனே, அற்றவனே, முக்தி அளிக்கும் பெருமானே.
இதெல்லாம் நம்மளுக்கு
போல அருமை நிலைகள்
சொல்லக்கூடிய அறிவுரைகள். இதையெல்லாம் வந்து தப்பு தப்பாக பேசக்கூடாது.
முற்றி முற்றி வற்றாததான்
வள்ளியின் பாதம் பணிகிறாருன்னா என்ன? அவர் வள்ளியின் பாதத்தை பணிகிறாருன்னா ஒரு இது இல்லையா?
வணங்குபவனே.
குடும்பம் எப்படி இருக்கணும்னா கொண்டவளை அப்படி பண்போடும் அன்போடும் பார்த்துக்கிட்டாதான் அந்த குடும்பம் சிறக்கும்ன்றதை நம்மளுக்கு எடுத்துக்காட்டுக்கு தான் இதையெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க உகமானத்துக்காக.
அழகிய பாதங்களை பணிந்து வணங்குபவனே. சொல்றாங்க.
அந்த அம்மா இச்சாசக்தி, முருகப்பெருமான் ஞானசக்தி, தெய்வ யானை கிரியாசக்தி.
ஞானசக்தி
ஆகையினால மூன்று சக்திகள் அவங்க. நம்ம இந்த கிரியா இச்சாசக்தி, கிரியாசக்தி, முருகப்பெருமான் ஞானசக்தி, இவங்கெல்லாம் வணங்கி முருகப்பெருமான் ஞான சக்தியை நம்ம அடையணும். ஆகையினால இப்படிலாம் பணிஞ்சு கிடக்கிற எல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு குடும்பம்னா எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்மளுக்கு வலியுறுத்தி சொல்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு நீ பெருசா நான் பெருசான்னு கொடுத்தனம் பண்ணக்கூடாது. இப்படியெல்லாம் அன்பாக மனைவியை பார்த்துக்கிட்டா அவள் நம்மளை மிக மிக அன்பாக பார்த்துப்பா அப்படின்றத சொல்கிறார். என்னதான் அந்த இதுவாக கலெக்டராக இருந்தால் கூட அவங்க வீட்டில் அவங்க மனைவிக்கு அவர் கணவன் தான். அப்படி ஒரு அன்பு காட்டணுன்றதை நம்மளுக்கு இந்த உருவ வழிபாட்டின் மூலம் நம்மளுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த முத்து போல் அருமை வாய்ந்தவனே, மூன்று வகையான அக்னி வேள்விக்கு தலைவனே, பரிசுத்தமானவனே, பற்று அற்றவனே.
முற்றி வற்றாத அருமை அக்னி வேள்விக்கு தலைவனே, சுத்தமானவனே, பற்று அற்றவனே, முக்தி
அவருக்கு எந்த பற்றும் கிடையாது. ஏற்கனவே அவர் அக்னியில் பிறந்தவர்.
மூ முத்தி அளிக்கும் பெருமாளே.
பெருமாளே.
முருகப்பெருமானை நினச்சிங்கன்னா நம்மளை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுவார். எந்தெந்த இதுவெல்லாம் நம்ம கடந்து தான் போகணும். ஆகையினால நம்மளை கூட்டிகிட்டு போகிறவங்க யாரும் கிடையாது. பக்கத்தில் யார் இருந்தாலும் கண்ணை மறைச்சி அவன் கூட்டிகிட்டு போயிடுவான். ஆகையினால அவன் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வரணும் முருகா.
முருகா.
அந்த யமன் வர்றதுக்கு முன்னாடி நீங்கள் வரணும் முருகா, நீங்கள் வந்து எங்களை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னுட்டு இந்த பாட்டை பாடுறவங்களுக்கெல்லாம் தீமை விலகி நன்மை பெருகும். அருமையான பாடல். வாங்க இப்போ நம்ம மறுபடியும் பாட்டை பாடுவோம். எற்றா வற்றா மட்டாகத்தி இற்காய் செக்கட்பிறைவாலே இற்றார் கைப்பா சத்தே கட்டா டிக்கோபித்து கொடுப்போமுன் உற்றார் பெற்றார் சுற்றா நிற்பா ரொட்டோம் விட்டு கழியேறின் ருற்றோதுற்றே பற்றா நிற்பார் அக்காலத்து குறவார்தான் பற்றார் மற்றாடைக்கே குத்தா பற்றா நட்பீர்கலைவோனே பச்சே நற்கானத்தே நிற்பாள் பொற்பாதத்திற்பணிவோனே முற்றாவற்றா மெய்ப்போதத்தே யுற்றார் சித்த துறைவோனே முத்தா முத்தி அத்தா சுத்தா முத்தா முத்தி பெருமாளே முத்தா முத்தி பெருமாளே. வேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வேற்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம் வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. arunagrinathar திருவடிகளே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.